Sindhu Bhairavi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். சிவா மனசு மாறி சிந்து தான் முக்கியம்னு கண்டிப்பாக ஜட்ஜம்மா முன்னாடி சொல்லிடவே கூடாதுன்னு மகா மட்டும் இல்லாமல் ஸ்னேகாவும் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரவிந்தும் ஸ்னேகா சொல்லி கொடுத்த மாதிரியே அந்த ஆதாரத்தெல்லாம் காமிச்சு சிவா முன்னாடி உண்மையாகவே இவங்க ரெண்டு பேரும் விரும்பினதாகவும் அஞ்சு வருஷமாக இந்த சிந்துவை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு ஆசையோடு இருந்து இப்போ சிந்து அப்பா செஞ்ச வேலையால் சிந்துவை பிரிஞ்சு கஷ்டப்பட்டுட்ருக்கேன். நீங்கள் மட்டும் இந்த கல்யாணம் வேண்டான்னு இந்த சிந்துவை நான் சிந்து கூட வாழ விரும்பலைன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் சிந்துவை என் கூட சேர்த்து வச்ச மாதிரியும் இருக்கும், நாங்கள் விரும்பின வாழ்க்கை எங்களுக்கு கிடைச்ச மாதிரியும் இருக்கும். இனி முடிவு உங்கள் கையில் தான் இருக்குது சிவா. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோட்டோ ஆதாரத்தெல்லாம் பார்த்தும் கூடவா உங்களுக்கு நானும் சிந்துவும் விரும்பினது புரியலை? சிந்து என்னவோ குடும்பத்துக்காக இங்கே எந்த முடிவும் எடுக்க முடியாமல் உங்கள் கூட தான் வாழ்வேன்னு சொன்னாலும் சிந்து உண்மையாகவே விரும்புகிறது என்ன தான். அதனால தான் ஒவ்வொரு நாளும் நானும் சிந்துவும் இங்கே விரும்பினதை பற்றியும் நாங்கள் எடுத்துக்கிட்ட அந்த ஃபோட்டோவை பற்றியும் உங்ககிட்ட தெளிவாக சொல்லி புரிய வைக்கிறேன். நீங்கள் தான் ஒரு நல்ல முடிவாக சொல்லணும், எங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் ஒரு நல்ல வழி காட்டணும் அப்படின்னு அரவிந்த் நம்புகிற மாதிரி பொய் சொல்லிகிட்ருக்காரு. கையில் இருந்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்துட்டு இருந்த இங்கே சிவாவும் அரவிந்தையும் பார்க்குறாரு, இங்கே சிந்துவையும் பார்க்குறாரு. சிந்து சிவாவை பார்த்து பேசுகிற மாதிரியே சிவாவுக்கு தோணுது. இந்த அரவிந்த் சொல்கிற எதையும் நம்பி என்னை விட்டு பிரிஞ்சிடாதீங்க டாக்டரே, இந்த உங்ககிட்ட இருக்கிற ஃபோட்டோவில் இருக்கிற இது நானும் கிடையாது, இந்த அரவிந்த் சொல்கிறது எதுவும் உண்மையும் கிடையாது. ஒரு நல்ல முடிவாக சொல்லி நீங்களும் நானும் சந்தோஷமாக வாழ ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும் டாக்டரு அப்படின்ற மாதிரி அவங்க மனசில் நினச்சிட்ருக்கிறது இங்கே சிவாவுக்கு புரியுது. உடனே சிவா கிட்ட இங்கே ஜட்ஜமாக கேட்குறாங்க, கையில் இருக்க ஃபோட்டோ ஆதாரத்தையும் பார்த்துட்டீங்க, அரவிந்த் சொல்கிறதையும் கேட்டுட்டீங்க, இப்போ நீங்கள் சிந்து கூட வாழ விருப்பப்படுறீங்களா, இல்லை இந்த கல்யாணமே வேண்டான்னு முடிவெடுத்து இங்கே சிந்து அரவிந்த் ஒன்று சேர்ந்து வாழட்டும்னு நீங்கள் சொல்ல போகிறீங்களா அப்படின்னு சிவா கிட்ட கேட்க இங்கே சிவா பதில் பேசாமல் நிற்க உடனே இங்கே மகா வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக என் பையன் நான் சொன்ன மாதிரி இந்த இந்த சிந்து செஞ்ச ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சிந்து ஏமாத்துனதுக்கும் சரியான பதில் கொடுக்க தான் போகிறான். சிந்து கூட வாழ விருப்பமே இல்லைன்னு சொல்ல தான் போகிறான். சிந்து அவமானப்பட்டு நிற்க தான் போகிறா. சிந்து இனி எந்த உரிமையோடையும் நம்ம வீட்டுக்கு வரப்போகிறதே இல்லை, நான் நினைக்கிறது எல்லாம் நடக்க போகுது அப்படின்னு மகா ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் அரவிந்த் சொல்கிறத எல்லாருமே நம்பிட்டாங்க. அதுவும் ஃபோட்டோ ஆதாரத்தை காமிச்சிட்டு சிவாவாலேயே பதில் பேச முடியாமல் இங்கே சிந்து மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டான். இனி இந்த கல்யாணம் கல்யாணமும் வேண்டாம், இந்த கல்யாண வாழ்க்கையும் வேண்டான்னு முடிவெடுத்து சிந்துவும் சிவாவும் பிரிய தான் போகிறாங்க. நாம் போட்ட திட்டம் நல்லா வேலை செய்யுதுன்னு இங்கே இன்னொரு பக்கம் ஸ்னேகா சந்தோஷத்தில் இருக்க, ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே இருந்த சிவா எல்லாருக்கும் பதில் சொல்கிற மாதிரி அங்கே அரவிந்த் முன்னாடியே அந்த ஃபோட்டோவை கிழிச்சு போடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீ எத்தனை ஆதாரத்தை காமிச்சாலும் நான் என் சிந்து மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை மட்டும்தான் என் முன்னாடி வந்து நிற்கும். நான் சிந்துவை சந்தேகப்பட மாட்டேன்னு இங்கே ஆதாரத்தை காமிச்சாலும் நான் நம்ப மாட்டேன்னு சிவா வந்து சொல்கிற மாதிரி இப்படி செஞ்சது மட்டும் இல்லாமல் அங்கே ஜட்ஜம்மா முன்னாடி நான் சிந்து கூட தான் வாழ்வேன், நான் சிந்துவை சந்தேகப்படவும் மாட்டேன், இந்த அரவிந்த் சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு நான் வந்து சீக்கிரமாகவே நிரூபிக்கிறேன்னு சொல்ல, அது எப்படி சிவா நீங்கள் எப்படி நிரூபிக்க முடியும்னு சொல்ல, சிந்துவை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவள் வாழ்க்கையில் நடந்த எல்லாத்த பற்றியும் என்கிட்ட சொல்லியிருக்கா, இந்த அரவிந்தை பற்றி என்கிட்ட சொன்னதும் இல்லை, சொல்ல இந்த அரவிந்த் உண்மையாகவே சிந்துவோட வாழ்க்கையில் இல்லவே இல்லை, யாரோ திட்டம் போட்டு ஏமாற்றி இப்படி ஒரு கதையை வந்து சொல்ல வச்சுருக்காங்க இந்த அரவிந்தை. அரவிந்த், நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க, நீ இப்போ யாருக்கோ உதவி செஞ்சுட்டு இப்படி பொய்யான ஒரு வேலையை செஞ்சிட்ருக்க, ஆனால் உண்மையை கண்டுபிடிச்சேன் ஒன்றை மட்டும் இல்லை, பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கிற யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். நீ செஞ்ச வேலைக்கு என்னையும் சிந்துவையும் பிரித்து என் கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சேன்னு சொல்லி உன் மேலேயே நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். ஏன்னா அப்படிப்பட்ட வேலையை தான் நீ செஞ்சிட்ருக்க. உண்மையை நீ சொல்கிறியா இல்லை நானே உண்மையை கண்டுபிடிக்கட்டுமா? இதுக்கு மேலேயும் நான் சிந்து மேலே சந்தேகப்பட்டு சிந்து வேண்டான்னு கண்டிப்பாக முடிவெடுக்க மாட்டேன். எனக்கு சிந்து ரொம்ப முக்கியம், நான் சிந்து கூட தான் வாழ போகிறேன். சிந்துவை ஒன்னாலலாம் நான் சந்தேகப்பட்டு பிரிவேன்னு நீ என்னைக்கும் நினைக்காத, ஏன்னா நீ சொல்கிறது எல்லாமே பொய். சிவா இப்படி சொல்வாருன்னு எதிர்பார்க்காத இங்கே சிந்து ஒரு பக்கம் சந்தோஷத்தில் பேரதிர்ச்சியோட நிற்க, மகா ஸ்னேகான்னு இங்கே சிவா சிந்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறத ஏற்றுக்க முடியாமல் ரொம்ப கோவத்தில் எந்திரிச்சு நிற்கிறாங்க. உடனே இங்கே பைரவி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நான் தான் சொன்னேன்ல சிவா வந்ததுக்கப்புறம் சரியான தெளிவான முடிவெடுப்பாருன்னு. இப்போ பாருங்க, அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது இவங்க ரெண்டு பேருமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஏமாத்துறதுக்காக இவங்க தேவையில்லாத ஒரு கதையை சொல்லி எல்லாரையும் இந்த அரவிந்த் நம்ப வச்சிட்ருக்கான்னு இங்கே சிவா வந்த உடனே தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு சந்தேகப்படாமல் சிந்துவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கான். இது ஒன்று போதாதா, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ போகிறாங்கன்ற நம்ம வந்து நினைக்கிறதுக்கு? நடக்கிறது எல்லாம் நல்லதாக தான் நடக்குது. கண்டிப்பாக இங்கே சிந்து நம்ம வீட்டுக்கு மருமகளாக வருவா, சிவா கூட சந்தோஷமாக வாழ தான் போகிறா அப்படின்னு பைரவி ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது நான் நினச்ச மாதிரியே சிவா இங்கே சிந்துவை விட்டு கொடுக்காம பேசுனதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு அன்னபூர்ணி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் மகாவால் தாங்கிக்க முடியல. நாம் நினச்சது ஒன்று, என் பையன் சிவா இப்படி பேசுவான்னு நான் நினைக்கல. அதுவும் இந்த சிந்து எப்படி என் பையனை ஏமாத்திருக்கா, அவமானப்படுத்தியிருக்கா, குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை செஞ்சு மருமகளை வந்து இப்போ வரைக்கும் அவள் வீட்டை விட்டு போகாமல் இருக்காளேன்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இந்த ஒரு வாய்ப்பால் இந்த ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு அந்த சிந்துவை விட்டு சிவா பிரிஞ்சிருவான்னு நினச்சா மறுபடியும் அவன் சிந்துக்குள்ள சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி கோவத்தில் மகா இருக்காங்க. இங்கே உடனே ஜட்ஜாமாவும் தெளிவாக இங்கே சிவா தன்னுடைய முடிவை சொல்லிட்டாரு. இந்த அரவிந்த் சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு நிரூபிக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. ஆனால் சிந்துவை விட்டு கொடுக்காம சிந்து தான் தன்னுடைய மனைவி, சிந்துவை சந்தேகப்பட மாட்டேன், சிந்துவுக்கும் அரவிந்துக்கும் அவங்க ரெண்டு பேரும் விரும்பவும் இல்லை, இங்கே கல்யாணத்தை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காக இவன் சொல்கிற பொய்யெல்லாம் நம்பி சிந்து மேலே சந்தேகப்பட மாட்டேன்னு தெளிவாக சொல்ல, இங்கே இவங்க கல்யாணம் வந்து இவங்க கல்யாண வாழ்க்கையில் இங்கே சிவாவும் சிந்துவும் சேர்ந்து வாழ்கிறது தான் சரின்னு எனக்கும் தோணுது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம ஒரு ஒவ்வொருத்தருக்கும் துணையாக இருந்து பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இங்கே தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறது என்னவோ இந்த அரவிந்த் தான் எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்ல, உடனே சிந்து அழுதுகிட்டே நான் உண்மையை சொல்கிறேன், அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நானே இல்லை, யாரோ வேணும்னே திட்டம் போட்டு இந்த மாதிரி தேவையில்லாத ஆதாரத்தெல்லாம் காமிச்சா என்னையும் டாக்டரையும் பிரிக்கலான்னு நினச்சி தான் இப்படி செய்கிறாங்க. டாக்டர் சொன்ன மாதிரி யாரோ இதில் திட்டம் போட்டு பிரச்சனை செஞ்சுருக்காங்க. இந்த அரவிந்தும் பணம் வாங்கிட்டு தான் வந்து பொய் சொல்லிட்டு இருக்காரு. டாக்டரு நீங்கள் எனக்காக இப்படி பேசுவீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, எனக்கு துணையாக இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு நான் பெரிய பிரச்சனையெல்லாம் செஞ்சுருக்கேன், அதெல்லாம் மறந்துட்டு எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சது ரொம்ப நன்றி டாக்டரு அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாங்க சிந்து. உடனே இங்கே வந்து இங்கே சிவா இந்த பிரச்சனையை நான் அப்படியே விட போகிறது கிடையாது, இந்த அரவிந்த் சொன்ன பொய்க்காக கண்டிப்பாக அரவிந்த் பதில் கொடுக்கணும், பிரச்சனை யாரால் வந்ததுன்னு சொல்லலைன்னா நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், அரவிந்த் அப்புறம் நல்லபடியாக இருக்கவே முடியாது, வாழ்க்கை நடத்தவே முடியாது அப்படின்னு சொல்ல, பணத்துக்கு ஆசைப்பட்ட அரவிந்தும் நம்ம போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டா நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கணும், அந்த ஸ்னேகா கொடுத்த பணத்துக்காகவும் அவங்க சொல்ல சொன்ன பொய்க்காகவும் நாம் இவ்வளோ தூரம் இங்கே வந்து நின்னோம். ஆனால் சிவா சிந்துவை விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை, நான் பொய் தான் சொல்கிறேன்னு உண்மையை அந்த சிவா தெரிஞ்சுக்கிட்டான். இதுக்கு மேலேயும் நம்ம மாட்டிக்கிறத விட நமக்கு பணம் கொடுத்து ஏமாற்ற சொன்ன பொய் சொல்ல சொன்ன அந்த ஸ்னேகாவை மாட்டி விட்டுட்டு பிரச்சனையிலேருந்து நாம் வெளியில் வர்றது தான் இங்கே புத்திசாலித்தனமே தவிர்த்து மற்றவங்களுக்காக நான் எதுக்கு அவமானப்படணும், என் குடும்பம் எதுக்கு தலை குனியணும் அப்படின்னு உடனே அங்கே அரவிந்த் இப்படி யோசிக்கிறாரு. இங்கே சிவா மேலே உள்ள பயத்தில் சிவா கண்டிப்பாக இங்கே சிந்துவுக்காக நான் பொய் சொன்னதுக்காகவும் என்னை போலீஸில் கண்டிப்பாக மாட்டி விடுவான்னு நினச்சிட்டு அங்கே ஜட்ஜம்மா முன்னாடி இங்கே வந்து அரவிந்த் சொல்கிறாரு, என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க, இந்த சிவா இப்படி உண்மையை கண்டுபிடிப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஆதாரத்தெல்லாம் என்கிட்ட கொடுத்து இப்படி இங்கே வந்து பொய் சொல்ல சொன்னது வேற யாரும் இல்லை, இவங்க ஹாஸ்பிட்டல்லையே வேலை பார்த்துட்டு இருந்த அந்த ஸ்னேகா தான். அவங்க தான் இந்த சிந்துவும் சிவாவும் பிரியணுன்றதுக்காக இப்படி ஒரு திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தையே ஒன்றும் இல்லாமல் செய்யணும் அப்படின்னு எனக்கு பணமும் கொடுத்தாங்க.
நான் அந்த ஸ்னேகாவுக்காக தான் இங்கே வந்து எல்லார் முன்னாடியும் பொய் சொல்லிட்டேன். இந்த ஆதாரம் எதுவுமே உண்மை கிடையாது. இந்த ஆதாரத்தை கூட என்கிட்ட கொடுத்து இப்படி பேச சொன்னது எல்லாமே ஸ்னேகா தான் அப்படின்ற உண்மையை அங்கே ஜட்ஜம்மா முன்னாடி சொல்லி ஸ்னேகாவை வசமாக மாட்டி விடும்போது தான் அங்கே இருந்த எல்லாருக்கும் உண்மை என்னன்னு புரிய வருது. சிவா சிந்து மேலே உள்ள நம்பிக்கையில் இந்த அரவிந்த் சொன்னது எல்லாமே பொய் தான்னு எல்லார் முன்னாடி நிரூபிக்கிற மாதிரி பயந்துக்கிட்டே அரவிந்த் உண்மையை சொன்னதெல்லாம் கேட்டு எல்லாரும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அங்கே இருந்த ஸ்னேகா இங்கே இருந்தால் சரிப்பட்டு வரமாட்டோம், அப்புறம் போலீஸில் நாம் மாட்டிக்க வேண்டியதாக போயிடும், ஏற்கனவே நாம் செஞ்ச பிரச்சனையால் அந்த சிவா நம்ம மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கான், இப்போ இது வேற நான் தான் வந்து இதெல்லாம் செய்ய சொன்னேன்னு இந்த அரவிந்த் பயந்துக்கிட்டே உண்மையெல்லாம் ஒத்துப்பான்னு நினைக்கவே இல்லைன்னு அங்கேருந்து கிளம்பும்போது உடனே அங்கே வந்த சிவா ஸ்னேகா முன்னாடி வந்து நிற்கிறாரு. எங்கே போகிற? எதுக்காக நீ இப்போ இங்கேருந்து உடனே கிளம்பி போகிற? அதான் அரவிந்த் உன்னை பற்றின உண்மை எல்லாத்தையும் தெளிவாக எல்லாரும் முன்னாடியும் சொல்ல நீ கண்டிப்பாக போலீஸ்கிட்ட மாட்டிக்க போகிற. ஏற்கனவே செஞ்ச பிரச்சனையெல்லாம் பத்தாதுன்னு இப்படி என் வாழ்க்கையில் பிரச்சனை செய்ய வந்து நிற்கிறியே, அசிங்கமா இல்லை? சிந்து செய்யாத தப்ப செஞ்சதா சொல்லி இப்படி சிந்துவையும் இங்கே சிந்துவோட அப்பாவையும் அவமானப்படுத்த திட்டம் போட்டியே நீலாம் தலை குனிஞ்சு நிற்கணும். இங்கேருந்து கிளம்பிட்டா உன்னை அப்படியே விட்டுருவாங்களா? செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இப்படி ஒன்றும் தெரியாத மாதிரி நிற்கிறியே அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் சிவா இருந்த கோவத்தில் சிந்து மேலே உள்ள அக்கறையில் இங்கே வந்து ஸ்னேகாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. ஸ்னேகா தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம், திட்டம் போட்டதும் ஸ்னேகா தான் அப்படின்னு வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. அங்கே ஜட்ஜ் அம்மாவும் இந்த உண்மையெல்லாம் சிவா மூலமாக வெளியில் வந்த உடனே பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. இந்த அரவிந்த் தான் பொய் சொல்லி ஏமாத்துறாருன்னா பிரச்சனைக்கு காரணமாக இந்த ஸ்னேகான்றவங்க இருந்திருக்காங்க. இவங்க வேற ஒரு டாக்டராக வேற இருக்காங்க. இவங்களுக்கு இதெல்லாம் தேவையா? ஆனால் சிந்து மேலே தப்பு இல்லை. சிந்து யாரையும் கல்யாணத்துக்கு முன்னாடி விரும்பவும் இல்லை. இங்கே சிவா கூட தான் வாழணும்னு சிந்துவும் ஆசைப்படுறாங்க. சிந்துவை விட்டு கொடுக்காம சந்தேகப்படாமல் உண்மையை நிரூபித்து சிந்து கூட தான் வாழ்வேன்னு இங்கே வந்து சிவாவும் தன்னுடைய முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ போகிறாங்க. ஆனால் தப்புக்கு மேலே தப்பு செஞ்சு ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்ச இந்த அரவிந்தையும் இந்த ஸ்னேகாவையும் நாங்கள் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு ஜட்ஜம்மா அரவிந்த் ஸ்னேகாவை நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க இங்கே ஸ்னேகா அழுதுகிட்டே எல்லாரும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதோ தெரியாமல் இப்படி செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சு விட்டுருங்க, இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் சிவான்னு சொல்ல, அது எப்படி நீ இங்கே வரைக்கும் என்னை கூட்டிகிட்டு வந்து என் குடும்பத்தை அவமானப்படுத்தியிருக்க, சிந்துவை என்னை விட்டு பிரிக்கணும்னு நினச்சிருக்க, சிந்து செய்யாத தப்பை செஞ்சதா சொன்னியே, அதுக்கே உன்னை சும்மா விட போகிறதில்ல. ஏன் வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்ச உன்னை நான் சும்மா விட மாட்டேன், ஏன்னா நீ திருந்தவே மாட்டேன்னு உன்னை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக நான் எல்லாரும் முன்னாடியும் இங்கே சிந்து கூட சந்தோஷமாக வாழ தான் போகிறேன். அதெல்லாம் பார்த்து நீ வந்து கோவப்பட்டாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உனக்காகலாம் நான் சிந்துவை என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். உன்னால் என்னையும் சிந்துவையும் பிரிக்கவே முடியாது. நாங்கள் சந்தோஷமாக தான் வாழ்வோம். ஆனால் உன் நிலமை தான், உன்னோட நிலமை தான், நீ ரொம்ப கஷ்டப்பட போகிற பாரு அப்படின்னு சொல்ல அங்கேருந்த ஜட்ஜும் உண் ஜட்ஜம்மாவும் உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ நேரம் உண்மையை மறைச்சி பொய் சொல்லி ஏமாத்தின அரவிந்தையும் பிரச்சனைக்கெல்லாம் காரணமாக இருந்து இங்கே சிந்து மேலே தப்பே இல்லாதப்ப அவங்க தப்பு செஞ்ச மாதிரி இந்த அரவிந்தை பொய் சொல்ல வச்ச ஸ்னேகாவையும் இப்படி சும்மா விட முடியாதுன்னு சொல்லி அவங்க செஞ்ச தப்புக்கு சரியான பதில் கொடுக்குற மாதிரி ரெண்டு பேரையும் அங்கே மூணு மாதத்துக்கு உள்ளே வைக்கணும்னு சொல்லி அங்கே போலீஸ்கிட்ட சொல்லிடுறாங்க ஜட்ஜம்மா. இதை கேட்டுட்டு சிந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவமானப்பட்ட அரவிந்தும் ஸ்னேகாவும் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டு தலை குனிஞ்சி பதில் பேச முடியாமல் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இங்கே உடனே பைரவி சொல்கிறாங்க, பாத்தியா சிந்து, நீ எவ்வளோ மனசு வேதனையோடு இருந்த, எவ்வளோ கவலையோடு இருந்த, இப்போ பாரு சிவா உன்னை விட்டு கொடுக்காம நீ தான் முக்கியம்னு உண்மையை நிரூபித்து உன் கூட தான் வாழ போகிறேன்னு அவர் வந்து உறுதியாக தன்னுடைய முடிவை சொல்ல யாராலையும் உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே சிந்துன்னு கேட்க உடனே அன்னபூர்ணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே சிவா தன்னுடைய அம்மா மகாவை பார்க்க மகா சிவா கிட்ட பேசக்கூட பிடிக்காம கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்தாமல் மறுபடியும் இந்த சிந்து தான் முக்கியம்னு முடிவெடுத்த சிவா கிட்ட பேச ஒன்றுமே இல்லைன்னு வீட்டுக்கு அவங்க கோவமாக கிளம்பி போக இங்கே எல்லாரும் எல்லார் முன்னாடியும் சிந்து சிவாக்கு நன்றி சொல்கிறாங்க. என் மேலே நீங்கள் இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கிறீங்களா டாக்டரு, எனக்காக உண்மையை நிரூபிக்க இந்த அரவிந்த் ஸ்னேகான்னு எல்லாரையும் போலீஸில் வசமாக மாட்டி விட்டு எல்லார் முன்னாடியும் என்னை விட்டு கொடுக்காம பேசுனீங்கல்ல, அப்போவே புரிஞ்சுக்கிட்டேன் உங்கள் மனசில் நான் தான் இருக்கேன்னு. கண்டிப்பாக என்னைக்கு உங்கள் விட்டு நான் பிரியவே மாட்டேன். எனக்கு வாழ்க்கைனா அது நீங்கள் மட்டும்தான் டாக்டரு. என்னை இவ்வளோ நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டு எனக்காக இவ்வளோ தூரம் பேசுவீங்க, உதவி செய்வீங்க, என் பக்கம் நிற்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியலன்னு சிந்து கண்கலங்கி நிற்க, எனக்கும் தான் நீ உதவி செஞ்சுருக்க, என்னை காப்பாற்றிருக்க, என்னை நல்லா பார்த்துருக்க, அதெல்லாம் நான் யோசிக்க மாட்டேனா? நீ மா மனசு மாறிட்ட, நீ திருந்திட்டேன்னு எனக்கு தெரியும். உன் மேலே எனக்கு எப்பயுமே நம்பிக்கை இருக்கும் சிந்து. நான் சந்தோஷமாக உன் கூட வாழணும் தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சிவா சொன்னதை கேட்டு சிந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.